கவனிங்கள், ஒரு வசனத்தை வாசிக்க போறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை பதிமூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலர் பதிமூணு பதினெட்டு.
நாற்பது நாற்பது வருஷ காலமாய்
அடப்பா, பரவாயில்லையே, இந்த பக்கம் பெண்கள் விட்டுட்டாங்களே, வாசிப்பா, அதான் கரெக்ட். ஆ, நாற்பது வருஷ காலமாய் வனாந்தரத்தில் போதும்.
நாற்பது வருஷ காலமாய் வனாந்தரத்தில் அவர்களை ஆதரித்து.
நாற்பது வருஷ காலமாய் வனாந்தரத்தில் அவர்களை ஆதரித்து. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்திலே இந்த வார்த்தையை சொல்வதற்கு தேவன் எனக்கு பாராட்டின கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் உம்முடைய ஜனங்களுக்கும் உம்முடைய வார்த்தைகளை சொல்வதற்கு எனக்கு கிருபைத்தான். தொடர்ந்து பேசு. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஸ்தோத்திரம். வாசித்த வசனத்தை பழைய ஏற்பாட்டிலே கவனிங்கள், பழைய ஏற்பாட்டிலே நடந்த ஒரு காரியத்தை கவனிங்க, இருக்கணும் தமிழ் காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் தேவ மனுஷனை கொண்டு, தேவ மனுஷன்னா கவனிங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கை எழுதினது பவுல் அல்ல. சில தவறா பிரசங்கிக்கிறாங்க, பவுல் அல்ல. பவுலை பற்றி எழுதியிருந்தாலும் பவுல் அல்ல. எழுதின யாருன்னா லூக்கா தான் எழுதினார். யார் எழுதினா? லூக்கா. லூக்கா ரெண்டு புத்தகத்தை எழுதினார். ஒன்று லூக்கா சுவிசேஷம் எழுதினார், அடுத்தது எழுதினார் அப்போஸ்தலர் நடவடிக்கை எழுதினார். தயவுசெய்து பல பாஸ்டர்மார்கள் பவுலும் பேதுரும் வந்தபோது அவர்கள் காரியம் என்று சொல்கிறார்கள். இல்லை, அவர்களுக்கு தேவன் கொடுத்த சம்பவத்தை முறைப்படுத்தி எழுதினது யாரு சொல்லுங்கள்? லூக்கா. லூக்கா யாருன்னா ஒரு டாக்டர், எம்பிபிஎஸ் டாக்டர். அன்னைக்கு இருந்த ஒரு பெரிய டாக்டர், ஒரு வைத்தியர். அவர் ஒழுங்குபடுத்தி எழுதினார். கர்த்தர் ஸ்தோத்திரம். இப்ப கவனிங்கள், பழைய ஏற்பாடு சம்பவத்தை இந்த லூக்காவுக்கு நினைப்பூட்டி கொடுத்தது பரிசுத்த ஆவியானவர். எழுத சொன்னதும் பரிசுத்த ஆவியானவர். எழுதுனது யாரு? லூக்கா. குட், அதான் முக்கியம். கவனிங்கள், நினைப்பூட்டி கொடுத்தது கர்த்தர், எழுத சொன்னதும் பரிசுத்த ஆவியானவர். எழுதுனது யாரு?
லூக்கா. கவனிங்க, இப்ப சொல்ற நாற்பது வருஷ காலமாய். எத்தனை வருஷ காலம்? நாற்பது வருஷம். அப்புறம் எங்கே நடத்தினார்? வனாந்தரத்திலே. அறுப்பும் இல்லை, பாஸ்டர் சொன்ன மாதிரி மழையும் இல்லை, காற்றும் இல்லை, ஏதும் இல்லை. ஆனால் நாற்பது வருஷ காலமாய் அவர்களை ஆதரித்தார், ஆதரித்தார். நான் சொல்றேன், இந்த ஆண்டிலே தேவனாகிய ஆண்டவர் உங்க வாக்குத்தத்தத்தின் படி, உங்களுக்கு கொடுத்த தேவ வசனத்தின் படி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய சந்ததிகளையும் இந்த சபையும் ஜனத்தையும் தேசத்தையும் இந்த தேவனாய கர்த்தர் ஆதரித்து நடத்துவார். அல்லேலூயா. இவர் இதுக்கு முன்னால் நடத்தினவர், நடத்தி சரித்திரத்தை படைத்தவர். கவனிங்கள், அந்த வனாந்தரத்தில் அவளுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் அவர் கொடுத்து ஆதரித்தார். நல்ல கவனிச்சுக்கணுங்கள். ஆதரிப்பு என்றால் என்ன? அவங்களால் எதுவுமே செய்ய முடியாத இருக்கிறவர்களுக்கு செய்வதுதான் ஆதரிப்பு. உங்களுக்கு புரியுதா புரியலையா? புரியல. கவனிங்க, ஒரு காலத்துல யாருடைய உதவி இல்லாம நடந்து வருவேன், பஸ் ஏறி போவேன். ஆனா இப்போ என்னுடைய ரெண்டு பிள்ளைகளுடைய உதவி இல்லாம எங்கேயும் முடியாது. இப்ப அவங்க எனக்கு என்ன ஆதரவா இருக்காங்க? ஆஹ் ஆதரவா இருக்காங்க, ஆதரிப்பாக இருக்காங்க. கர்த்தர் ஸ்தோத்திரம். அதனால அவங்களுக்கு ஒரு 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 தில்லு வரும், <laughs> நாங்க இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுகிற என்ன வரும். கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா வருவது தப்பல்ல. ஆனா இந்த ஆண்டவர் யாரு அப்படின்னா, ஏதும் இல்லை, எதுக்கும் வாய்ப்பில்லை, அப்படிப்பட்ட ஜனங்களை ஆதரித்தவர் தான் நம்முடைய ஆண்டவர். ஆனால் இந்த ஆதரவை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஒன்றை சரியாக கை கொள்ள வேண்டும். அதுக்கு ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். கர்த்தர் சோதரம், கொலோசியர் ரெண்டு பதினெட்டு வேகமா வாசிங்கள். கொலோசியர் ரெண்டு பதினெட்டு.
கணுக்களாலும் கட்டுகளாலும்
ஆஹ் அதுதான், கணுக்களாலும் கட்டுகளாலும் உதவி பெற்று இணைக்கப்பட்டு தேவ வளர்ச்சியாய் வளர்ந்தேறுகிற சரீரம் முழுவதையும்.
உதவி பெற்று இணைக்கப்பட்டு தேவ வளர்ச்சியாய் வளர்ந்தேறுகிற சரீரம் முழுவதையும் ஆதரிக்கிற தலையை பற்றி கொள்ளாமல்.
கவனிங்கள் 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 கவனிங்கள். அதுல வந்து ஆறு ஸ்டெப் இருக்கு. அந்த ஆறு ஸ்டெப் எனக்கு விளக்க இப்போ சமயம் இல்லை. ஆனா கவனிங்கள், தலையாகிய, தலையாயினா யாரு? தலையாகிய இந்த சபைக்கு தலையாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. உங்க குடும்பத்து தலைவர் யாரு?
ஒரு அம்மா சொன்ன என் புருஷன் அப்படின்னா தப்பே இல்லை. அந்த அம்மாவுக்கு அந்த ஐயா தான் தலை. ஆனா உன்னுடைய சகல காரியத்துக்கும் தலையா இருப்பது யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இப்ப என்னன்னா இவங்களுக்கு வந்த சோதனை என்னன்னா, அவங்க ஆதரிக்கிற தலையாகிய கிறிஸ்துவை பற்றி கொள்ளாமல், என் அம்மா என் ஆத்தா, இப்ப கண்ணடைக்காத, கொஞ்ச நேரம் சொல்ல போறேன், கவனிங்கள். கர்த்தர் சோதனை கவனிச்சுக்காங்க, கவனிங்கள். ஆதரிக்கிற தலையாகிய கிறிஸ்துவை பற்றி கொள்ளாமல் கீழே நிறைய காரியம் இருக்கு, அதை அவர்கள் பற்றி கொண்டார்கள். ஆதலால் கர்த்தருடைய ஆதரவு இல்லாம போயிட்டு. இன்னைக்கு நான் சொல்ல போற கவனிங்கள், வேற யாரையும் நீங்கள் பற்றி கொண்டால் ஆதரவு வராது, ஆதரிப்பு இராது. கர்த்தர் சோதரம், தலையாகிய கிறிஸ்துவை நீ என்ன செய்யணும்? பற்றி கொள்ளணும், பற்றி கொள்ளணும். புடிச்சாலும் புடி, புளியங்கம்ப புடிங்கன்னா முருங்கம்பு பிடிச்சா கொத்து இருக்கிற வந்து குறுக்கு ஒடிஞ்சு போகும். கர்த்தர் சோதரம், புளியங்கொம்பு ஒடியாது, வளையுது. இப்ப நான் சொல்றேன், புடிச்சாலும் புடி, மரியாள் பெற்ற இயேசு கிறிஸ்துவுடைய பாதத்தை சிக்கென்று புடி, அவர் உன்னுக்கும் உன்னுடைய குடும்பத்துக்கும் ஆதரிப்பார். அல்லேலூயா. என்னெல்லாம் கொடுத்து ஆதரித்தாருன்னா, பகலுக்கும் இரவுக்கும் பிரச்சனை வருகிற காரியத்துக்கும் அவருடைய சரீர தேவைக்கும், கவனிங்கள், வஸ்திரத்துக்கும் செருப்புக்கும் தண்ணீருக்கும் சகல காரியத்துக்கும் கேள்விக்கும் அத்தனையும் கர்த்தர் கொடுத்து அவர்களை வனாந்தரத்திலே நாற்பது ஆண்டு காலம் கர்த்தர் போஷித்து நடத்தினார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்திருக்கிறவங்க சொல்லுகிறார், உன்னையும் உன்னுடைய குடும்பத்தினுடைய பிள்ளைகளையும் உன்னுடைய தொழிலையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் உன்னுடைய மனசுல இருக்கிற இயக்கங்களையும் கர்த்தர் ஆதரித்து நடத்த வேண்டுமானால் தலையாகிய கிறிஸ்துவை நீ பற்றி கொள்வாயானால் இந்த ஆண்டுடைய துவக்கத்திலே அவருடைய அற்புத செயலை, அவருடைய அதிசயமான கரத்தினுடைய கிரியைகளை நீ கண்டு ஆச்சரியப்படத்தக்கதான செயல்களை கர்த்தர் செய்வதற்கு உண்மை உள்ள கர்த்தரா இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனங்களில் ஆதரித்து அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கும், ஆதரவா இருப்பேன் என்கிற பகுதியும் இருக்கும். கர்த்தர் ஸ்தோத்திரம். நான் இப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி அஞ்சாம் வசனத்தை வாசிப்போம். ஏசாயா முப்பத்தி ஏழு முப்பத்தி அஞ்சு வேகமா வாசிங்க. முப்பத்தி ஏழு முப்பத்தி அஞ்சு.
என் நிமித்தம் என் தாசனாகிய தாவீது
என் நிமித்தம், கொஞ்சம் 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 கவனிங்க, இந்த வார்த்தை கவனிங்கள். என் நிமித்தம் முதல்ல அவர் வாரார், கவனிங்கள், இன்க்ளூடிங் கவனிங்க, தயவு தம்பிமார் கவனிங்க. அவர் சொல்லுறார், என் நிமித்தம் இதுதான் இது மிக முக்கியமான பகுதி. யார் வாரார்னா உள்ள அவர் நிமித்தம் உள்ள வாரார். உங்க குடும்பத்துக்குள்ள, உங்க சபைக்குள்ள, நம்முடைய வாழ்க்கைக்குள்ள, நாம் செய்கிற ஒவ்வொன்றுக்குள்ளேயும் அவர் நிமித்தம் என்ன செய்யார்? உள்ள வாரார். அடுத்த ஒரு ஆளு ஆண்டு கோடிட்டு காமிக்கார். வாசிங்க.
தாசனாகிய தாவீது நிமித்தம்.
இங்க உங்க இந்த இந்த இடம் தான் ரொம்ப ஒரு பெஸ்ட் இடம். வாருங்க, கவனிங்க. வாசித்த சிஸ்டர் கவனிங்க, கவனிங்கள். இங்க தேவன் தாவீதை முன் வைக்கிறார். தாவீதை முன் வைக்கிறார். நீங்க கவனிங்க, பழைய ஏற்பாட்டுல ஒரு தகப்பன் ஸ்தானத்துல வளர்ந்தவன், ஒழுங்கானவன், சீர் பொருந்தினவன், சீர்திருத்தப்பட்டவன், தேவனால் நடத்தப்பட்ட தகப்பனுடைய ஸ்தானத்துக்கு வந்துட்டார். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், கவனிங்க மேரி சிஸ்டர் கவனிங்க, உங்கள் நிமித்தம் உங்க சந்ததி ஆசீர்வதிக்கப்படணும். இங்க வந்திருக்கிற அத்தனை கர்த்தருடைய பிள்ளைகள் நிமித்தம் உங்க சந்ததி என்ன செய்யப்படும்? ஆசீர்வதிக்கப்படணும். உன் நிமித்தம் அந்த குடும்பத்துக்கு கேடு வரக்கூடாது. ரெண்டு பேருடைய தவறுனால ரெண்டு குடும்பம் அழிஞ்சே போச்சு. அதுக்கு நானும் நீங்களும் ஆளாகக்கூடாது. நம்முடைய சந்ததியை கர்த்தர் பாதுகாக்கணுமானா ஒரு தகப்ப ஸ்தானத்துல என்ன செய்யணும்? நம்ம எழும்பிடணும். அல்லது தாய் ஸ்தானத்துல எழும்பிடணும். கர்த்தர் சொல்ற ஒரு தாய்க்கு என்ன குணம் உண்டோ அந்த குணத்துல நான் நீங்கள் செய்யணும், எழும்பிடணும். அப்படி எழும்பும் போது கர்த்தர் சொல்லுவார், உங்கள் நிமித்தம் இந்த சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன், இந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன். கவனிங்கள், இங்க கவனிங்க. இந்த பாஸ்டர் ஜெபம் பண்ண சொன்னாங்க. ஜெபம் பண்ண சொல்லும் போது நீ ஒருவரும் ஜெபம் பண்ணல. அப்புறம் பாஸ்டர் கை காட்டினார். இந்த முதல் ஸ்டெப்ல சாந்தினின்னு சொன்னாங்க. சாந்தினி ஜெபம் பண்ணாங்க. இந்த நிலைக்கு நீ ஆளாகக்கூடாது. இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணவே தெரியாது அவங்களுக்கு. என்ன யாரோ ஜெபம் பண்ணிட்டு போட்டோம், நம்ம இருப்போம், பிரைஸ் லார்ட், அதில் வருஷத்தினுடைய துவக்கம் அப்படின்னு சொல்லி புரியுங்களா? பாஸ்டர் மட்டும் அது சொல்லலைன்னா நான் ஜெபம் பண்ணியிருப்பேன். விளங்குறீங்களா? என் மனசுல நீ ஜெபம் பண்ணு அப்படிங்கிற அந்த உத்தரவாதத்தை எனக்குள்ள ஆண்டவர் தந்தார். சரி, அவங்க ஜெபம் பண்ண பாஸ்டர் கையாண்டதுனால ஜெபம் பண்ணிட்டாங்க. எனக்கு சந்தோஷமான ஒன்று. கவனிங்கள், எந்த காரியத்திலும் ஆவிக்குரிய அனுபவத்துல தாயா தகப்பனா எழும்பிட்டா அவங்க பேரை கர்த்தர் முன்மொழிதல முதல் ஆளா இருப்பார். புரியுதா புரியலையா? அப்பா உங்க குடும்பத்துக்கு ஒரு தீங்கு வருதா இருந்தா உங்கள் நிமித்தம் அந்த தீங்கு வராம இன்னொரு பக்கம் அனுப்பிடுவார். புரியுதா? ஒரு பெரிய நஷ்டம் குடும்பத்துக்கு வரதா வரதா இருந்தா நீங்க தாயா தகப்பனா எழும்புனால அந்த அந்த தீங்கு உங்க குடும்பத்துக்கும் பிள்ளைக்கும் வராதபடியே கர்த்தர் வழி தட்டி மாத்தி அனுப்பிடுவார். அந்த அளவுக்கு நான் எழும்பணும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, என் நிமித்தம். அவரே சொல்றார், என் நிமித்தம். ரெண்டாவது என் தாசனாகிய தாவீது நிமித்தம். போதும் கவனிங்க. இந்த இந்த ஸ்தலத்துக்கும் இந்த ஜனத்துக்கும் நான் எப்படி இருப்பேன்னா ஆதரவா இருப்பேன். எப்படி இருப்பேன்? சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன். ஆ, ஆதரவா இருப்பேன். கவனிங்க, அவர் ஆதரவா இருந்தா என்ன நடக்கும்? சார் நான் இப்ப சொல்றேன், சிம்பிளா சொல்றேன், புரிஞ்சு முடி சொல்றேன். கவனிங்க, கவனிங்க. உங் உங்க குடும்பத்தில் உள்ள ஒரு ஆள் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் கலெக்டரா இருக்கார். நீங்க அவரை பார்க்க போறீங்க. எப்படி இருப்பார்? சரி விடுங்க, இப்போ என்ன சொன்னா உங்களுக்கு புரியாது. கவனிங்க, நான் வந்து கே கே நகர், சென்னையில் இருக்க கே கே நகர்ல ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல்ல நான் வந்து இந்த ஊனமுற்றோருக்காக ஒரு கார்டு வாங்க போயிருந்தேன். நான் சொல்லுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல, இன்னைக்கு நேற்று அல்ல, விளங்குதா? போயிருந்தேன். நானும் இன்னொரு தம்பியுமா போயிருந்தேன். கவனிங்க, கவனிங்க. என்னுடைய சாதி சான்றிதழை பார்த்த உடனே அந்த சீட்ல இருந்த அந்த அம்மா எந்திரிச்சிட்டா. என் ஜாதியை சேர்ந்த ஆளுன்னு அவ அவ புரிஞ்சுக்கிட்டா. எந்திரிச்சு கையில உள்ள பியூனை கூப்பிட்டு ரெண்டு வடை ரெண்டு டீ வாங்கிட்டு வா அப்படின்னா. அவ யாரோ எவரோ, எனக்கு நான் சொன்னனால யாரும் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த ஜாதியில அந்த அந்த சாதி சான்றில் அந்த பேர் இருந்ததை அவ பார்த்த உடனே அவர் பெரிய ஆளு, ஒரு ஆபீசர், எழும்பி தான் கையில உள்ள ஒரு பீன் விட்டு ரெண்டு வடை ரெண்டு டீ, எத்தனை மைலுக்கு அந்த பக்கம் போயிருக்க, ஒரு ஜாதியினுடைய அடிப்படையில அவ ஆதரவா வந்து வாங்கி தந்த பொறுப்பை நான் குடிச்ச பிற்பாடு தான் பேசினா. அதுக்கு முன்னால எத்தனையோ ஆட்கள் இருக்காங்க, நிப்பாட்டி வச்சுட்டு எங்களுக்கு அந்த காடை பதிஞ்சு கைது பிற்பாடு எந்திரிச்சு போயிட்டு வாங்க தம்பி அப்படி சைட் அடிச்சு அனுப்புறான். நான் வரும்போது விளங்கிக்கிட்டேன், ஆஹா கூட்டம் சரியான கூட்டம் அப்படின்னு நான் விளங்கிட்டேன். நான் ரட்சிக்கப்பட்டது எண்பத்தி அஞ்சுல எழுபத்தி ஒன்பதா ரட்சிக்கப்பட்டேன். நல்லா கவனிச்சுக்காங்க, நீ புரிந்து கொள்ளுங்கள். நீங்க தப்பா இந்த வார்த்தை சொன்னால யாரும் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இந்த காரியத்துக்கே ஒரு மனுஷி ஆதரவானா நீங்க தலையாகிய கிறிஸ்துவை பற்றி கொண்டால் அந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆதரவாய் வருவார்.
அப்பா, அவ்வளவு ஒரு தங்கப்பல் கட்டின மாதிரி இருக்கீங்க. வாய் திறந்து அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்பா பரவாயில்லையே, கஷ்டமா இருக்க. ஆ பரவாயில்ல, சோத்திரம் பிதாவே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சூப்பரா இருக்கு. ஆமென். பிரைஸ் லார்ட். அல்லேலூயா. ஆதரவா இருக்கிறார். இப்ப நான் சொல்றாரு, என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் இந்த தேசத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் எப்படி இருப்பேன்? ஆதரவா இருப்பேன். அவ ஆதரவா இருந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அஞ்சு காரியம் இருக்கு, அஞ்சு ஆறு இருக்கு. நான் வந்து பாயிண்ட மட்டும் சொல்லி வேகமாய் முடிச்சிருவேன். கர்த்தர் சோதரம். ஒரு வசனத்தை நான் வாசிக்க போறேன். பதினெட்டாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனம். சங்கீதம் பதினெட்டு பதினெட்டு. ஆ
ஆபத்தினாலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள்.
ஆ கவனிங்கள். என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள்.
கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார்.
ஆ கர்த்தர் யார் வாசித்தா? ஆ சரி, பரவாயில்ல. கவனிங்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவா இருந்தார் எனக்கு ஆபத்து நாளில். கவனிங்க, ஒன்னு ரெண்டு பேர்ல நிறைய பேர் எதிரிட்டு வந்தாங்க. ஆனா கர்த்தரோ எனக்கு எப்படி இருந்தா? ஆதரவா இருந்தா. இந்த ஆண்டில் ஆரம்பத்திலேயே அல்லது ஒவ்வொரு நிமிஷத்திலையும் ஒவ்வொரு மணி நேரத்திலையும் ஒவ்வொரு வாரத்திலையும் ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு நாளிலையும் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு எதிரிட்டு வருகிற அத்தனை சூழ்நிலைக்கும் அவர் ஆதரவாக இருப்பார். அல்லேலூயா. கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆதரவா இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, கர்த்தர் ஸ்தோத்திரம். ரெண்டு மூணு வசனங்கள் வாசித்து விடுகிறேன். முப்பத்தி ஏசாயா முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒண்ணு. ஏசாயா முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒண்ணு. அதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்காங்க. தடுமாடாங்க.
யூதா வம்சத்தாரில்
யூதா வம்சத்தாரே,
தப்பி மீந்திருக்கிறவர்கள்
தப்பி மீந்திருக்கிறவர்களே.
மறுபடியும் கீழே வேர்பட்டு.
அண்டர்லைன் அண்டர்லைன் அண்டர்லைன். மறுபடி, அதான் மிக முக்கியம். என்னபடி? மறுபடி. கவனிங்க, மறுபடி அப்படின்னா கவனிங்க, தேவாலயம் இடிக்கப்பட்டுச்சு. இடிக்கப்பட்ட அதே ஸ்தானத்துல மறுபடியும் கட்டப்பட்டுச்சு. பலிபீடம் தகர்க்கப்பட்டுச்சு, திரும்பவும் அதே ஸ்தானத்துல பலிபீடம் மறுபடியும் கட்டப்பட்டுச்சு. இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில உங்க ஜீவியத்துல இந்த ஆண்டு கர்த்தர் ஆதரவா இருக்கும்போது எவைகள் எல்லாம் ஒண்ணும் இல்லாமல் போனதோ அதை மறுபடியும் கர்த்தர் கட்டுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
ஜப வாழ்க்கையோ, பரிசுத்தமான வாழ்க்கையோ, குடும்பத்தில் இருக்கிற அன்போ ஐக்கியமோ அத்தனையும் தேவனாகிய ஆண்டவர் திரும்ப மறுபடியும் கட்டுவேன்னு சொல்லுகிறார். கட்டுகிற காரியத்துல ரெண்டு விஷயத்தை ஒண்ணு ஒண்ணு உண்டாகிறது, கவனித்துக் கொள்ளுங்க. கீழே வேறு பற்றி மேலே கனி உண்டாகும். இந்த வார்த்தை கவனிங்க, கொஞ்சம் கவனிங்க. கீழே சத்தமா சொல்லுங்க, வேறு பற்றி அப்படின்னா ஒரு மரம் நேரா வளர்ந்து போகணுமானா வேறு ஆழமா போகணும். கர்த்தர் சொல்கிறோம். அந்த வேறு வந்து கவனித்துக் கொள்ளுங்கள், வேறு எங்கே இருக்கணும்னா கிறிஸ்து இயேசுக்குள். கொலோசையர் இருக்கிறது, கிறிஸ்து இயேசுக்குள் நீங்கள் வேர் கொண்டவர்களாகி அப்படின்னா கவனிங்கள், நாம் சபையில மட்டும் வேர் கொள்ளக்கூடாது, கிறிஸ்து இயேசுக்குள் சொல்லுங்க வேர் கொள்ளணும். வேர் கொண்டாதான் மேலே கனியை பார்க்க முடியும். அப்ப கவனிங்க, ஒண்ணு மனுஷ கண்ணுக்கு தெரியாத ஒரு பகுதி, ஒன்று எல்லா கண்ணுக்கும் தெரிகிற பகுதி. அப்போ எல்லா கண்ணுக்கும் தெரிகிற பகுதியை கர்த்தர் மேல ஆசீர்வதிக்கணுமானா, நல்லா கவனிங்க, ஆசீர்வதிக்கணுமானா மனுஷனுடைய கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆழமான வேறு கிறிஸ்துக்குள்ளே கீழ் நோக்கி என்ன செய்யணும்? சொல்லுங்க, வளரணும். பாலா சொன்னது என் உள்ளத்தையே உடச்சிட்டா, கெட்டிக்காரன்டா. கர்த்தர் சோத்திரம். இங்க பெரிய பெரிய படிச்ச மேதாவிலாம் இருக்காங்க, ஒன்னும் ஒரு பளிச்சும் இல்லை. அவன் சொன்ன ஒரு வார்த்தை, எத்தனையோ முறை முயற்சி எடுத்தான், எத்தனையோ காரியங்களை செய்தான். நான் கூட அவனை தேட்டினேன், பயப்படாத, எழுது, முயற்சி எடு அப்படின்னு சொன்னேன். அவன் எந்த அளவுக்கு விளங்கிட்டான்னு தெரியல, அவன் முயற்சி எடுத்துட்டான். ஆனா இப்போ அவன் சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் இப்போ ஆறாவது ரேங்க்ல இருக்கேன் அப்படின்னா. என்ன பயங்கரம். அடுத்து சொன்னான், எந்த டீச்சரும் என் மேல கை வைக்காதபடி நான் ஒழுங்கா நடக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளவு நற்பண்பு அவன்கிட்ட இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் தோல்வி, ஆனா பிரயாசப்பட்டு ஜெயிச்சிட்டான். ஆனா கெட்ட பேர் இல்லாம எல்லா டீச்சருக்கு முன்னால தலைநிமிர்ந்து நிற்கிறதுக்கு ஆண்டவர் அவனை உதவி செஞ்சிருக்கிறார். இதை கடைசி வரை பிடிச்சுக்கணும். ஆமே, ஒருத்தர் சோத்திரார் விளங்குதா? கவனித்துக் கொள்ளுங்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, கீழே இருக்கிற வேருடைய தன்மை தான் மேலே கனியிலை கொண்டு வரும். நான் கேட்கிறேன், உங்க அந்தரங்க வாழ்க்கை நல்லா கவனிங்க, யாருக்கும் கர்த்தர் தூரமானவர் அல்ல. இந்த ஆண்டு உங்களை ஆதரித்து நடத்துவார். உங்க அந்தரங்க வாழ்க்கை சரியா இருந்தா மேலே கனியை பார்த்துடலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னென்ன காரியத்துல கர்த்தர் உங்களை உயர்த்தணுமோ உயர்த்துவதற்கு உண்மை உள்ளவர். மறுபடியும் கர்த்தர் என்ன செய்றாருன்னா, தேவன் மறுபடியும் கர்த்தர் செழிப்பாக்குற ஆண்டவரா இருக்கிறார். அப்போ ஆண்டவர் ஆதரவா இருந்தா மறுபடியும் செய்கிறார். அதுக்கப்புறம் வாசி, அதே வசனத்தை திரும்ப வாசிங்கள். கர்த்தர் சோதரர்.
யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் கட்டி
ஆ மறுபடியும் கீழே வேர்பற்றி அப்படின்னா கருத்துனா செழிப்பை உண்டாக்குற.
மேலே கனி கொடுப்பார்கள்.
என்ன உண்டாக்குற? சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. சார் நான் உங்களுக்கு சிம்பிளா சொல்லிதான் புரியும்படி சமயம் போயிட்டு அதனால சொல்லி கவனிங்க. கவனிங்கள், தாவீது சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, ராசா கவனிங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம சாப்பாடு கேட்டு வாங்கி சாப்பிட்டான். எங்க எங்கேயா ஞாபகம் இருக்கா? சொல்லுவாங்க, சொல்லுங்க. அப்ப யாராவது ஒரு ஆள் எந்த இடத்துல கேட்டு வாங்கி சாப்பிட்டான்?
ஆசாரியர்.
குட். அபியத்தார்ட்ட கேட்டான். குட். பசியா இருக்கிறோம், சாப்பாடு தாங்க. சாப்பாட்டுக்கு சத்தமா பயப்படாம சொல்லு, வழி இல்ல. குட். ஆனா அவன் சர்ச்சைக்கு கட்டுவதற்கு ஒரு லட்சம் தாலந்து பொண்ணை கொடுத்தான். எவ்வளவு கொடுத்தான்? சொல்லுங்க, பொண்ணை கொடுத்தான். பொண்ணுன்னா அவன் பொண்ணை கொடுக்கல, தங்கம் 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 விளங்குதா? இருபத்தி ரெண்டு கேரட்டு தங்கத்தை ஒரு லட்சம் தாலந்து வழங்குதா பொண்ணை கொடுத்தான். யாரு? சாப்ப அப்படி சொல்லாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன். ஆனா இந்த அளவுக்கு உயர்ந்த காரணம் என்னன்னா அவனுடைய வேறு ஆண்டவருக்குள்ள தெளிவா போச்சு. ஒரு நாளைக்கு ஏழு முறை தேடுதான். முஸ்லீம் அஞ்சு தொழுகை தான் இருக்கு, அஞ்சையும் தாண்டி இருக்காரு. யாரு? தாவீது. சும்மா கர்த்தர் உயர்த்துவாரா? அல்லேலூயா, பிரைஸ் the Lord அப்படின்னு போனா உயர்த்துவாரா? உயர்த்த மாட்டாரு. அழுதான். நான் சொல்லுதான், என் படுக்கைய கண்ணீரால் பாஸ்டர் சொன்னாங்க. நான் அந்த பாட்டை கேட்டு அழுதன்னு சொன்னாங்க. அதை கேட்டு அழக்கூடாது, நம்ம நிலைமையை அறிஞ்சு என்ன செய்யணும்? அழணும். நம்ம நிலைமையை அறிஞ்சு அழணும். அல்லேலூயா. உங்களுக்கு புரியாதுங்க. நான் ஜோலார்பேட்டை கன்வென்ஷன் முடிச்சுட்டு, நாலு நாள் கன்வென்ஷன் முடிச்சுட்டு அந்த வீட்டுல ஒரு பெரிய பணக்காரன், பல கோடிக்கு அதிபதி, அவன் வீட்டுல படுத்திருந்தேன். அது அது தங்க அது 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 என்ன சொல்வது, சந்தன மர கட்டில், அதுல படுத்திருந்தேன். படுக்க வச்சிருந்தார். அவர் படுக்க கட்டில படுக்க வச்சிருந்தார். ஆனா நாலாம் நாள் கன்வென்ஷன் முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது மணிக்கு முடிச்சுட்டு, அதாவது பாம்பேலேருந்து வர எக்ஸ்பிரஸ்க்காக நான் ஜோலார்பேட்டையில ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு துண்டு விரிச்சு பிளாட்பாரத்துல படுத்திருந்தேன். உங்களுக்கு புரிஞ்சா? அங்கேயும் படுக்க தெரியணும், பிளாட்பாரத்திலையும் தன்னை தாழ்த்த தெரியணும். நான் கட்டில் ஏறி படுத்துட்டேனே கீழே படுக்க மாட்டேன்னு சொன்னா கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டார்.
எங்கே தாழ்த்தணுமோ அங்க தாழ்த்தணும். பள்ளத்தாக்கு என்றால் தாழ்மைக்கு அடையாளம். பழக்க சொல்வது பள்ளத்தாக்கு என்றால் தாழ்மைக்கு அடையாளம். இந்த ஆண்டு யாரெல்லாம் கர்த்தருக்கு தாழ்த்தீர்களோ நிச்சயம் உங்க பள்ளங்கள் கர்த்தராலே நிரப்பப்படும், நிரப்பப்படும். நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்தும் கர்த்தர் வரப்பண்ணுவதற்கு உண்மை உள்ளவர். கர்த்தர் சோதரம். அந்த வாய்க்காலை வெட்டுங்கள் அப்படின்னு சொன்ன போதே பாஸ்டர் விளக்கி தருவாங்க. ஆனால் சொல்லி விடுகிறேன், கர்த்தர் சோதரம், வாய்க்கால் இப்ப தூர்ந்து போச்சு. வாய்க்காலுக்குள்ள ஏகப்பட்ட புல் வளர்ந்துருக்கு, மரம் செடியெல்லாம் இருக்கு. அதெல்லாம் வெட்டி சரிப்படுத்தினா தண்ணி செஞ்சிடும், வர வேண்டிய வழியில வந்துடும். உங்க வாழ்க்கைக்குள்ள இருக்கிற அசுத்தங்கள், அருவருப்புகள், தவறுகள், பிழைகளை நீங்களே புடுங்கி தூர போட்டுட்டு கரெக்ட் பண்ணீங்கன்னா நிச்சயம் வர வேண்டிய ஆசீர்வாதம் வீட்டுக்கு தானா தேடி வந்துடும். எங்கே பள்ளம் எங்கே காண்கிறீர்களோ அங்கே கர்த்தர் கொண்டு வருவா. ரெண்டாவது கர்த்தர் செய்யறது என்னன்னா செழிப்பை தருவா. என்ன தருவா? அதான் சொல்லுங்க. அதான் சொன்னேன், ஒருத்தன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தான், ஆண்டவருக்குன்னு அவன் வாழ்ந்ததுனால கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். அதே வசனத்தை திரும்ப வாசிங்க. அதே வசனம். ஆ.
யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி
யூதா வம்சத்தாரே ஆ, மறுபடியும் கீழே வேர்பற்றி ஆ கர்த்தர் சோதரம்.
மேலே கனி கொடுப்பார்கள்.
முப்பத்தி ஏழு முப்பது வாசிமா, வேகமா வாசிங்க. ஆ சமயம் போயிட்டு ஆ இந்த ஒண்ணு ஒண்ணு நிப்பாட்டுறேன்.
அப்பொழுது
முப்பத்தி ஏழு முப்பது.
உனக்கு அடையாளமாய் இருப்பது
ஆ கவனிங்க, உனக்கு அடையாளமா இருப்பது என்னவென்றால்
இந்த வருஷத்திலே பயிராயிருக்கிறதும், இரண்டாம் வருஷத்திலே தானாய் விளைகிறதும் சாப்பிடுவீர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மூன்றாம் வருஷத்திலே விதைத்து அறுத்து திராட்சைத்தோட்டங்களை.
ஆ சரி, போ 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 கவனிங்க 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 கவனிச்சாங்க. மூணு காலத்தை சொல்றாரு ஆண்டவர் அங்க. ஐயா ராசா, ஒண்ணு தப்பி பயிரானது. என்னது? தப்பி பயிரானது. இப்போ இப்போ சில ஆட்கள் வந்து அறுப்பாங்க, அதுல ஒண்ணு ரெண்டு விதை கீழே விழுந்துடும். அது தப்பி பயிரானது, அதை சாப்பிடுவாய். ரெண்டாவது கவனிங்க, தானா விளைஞ்சது. <laughs> நீங்க போட்டதும் இல்லை. என்ன விளைஞ்சது? சத்தமா சொல்லுங்க. நீண்ட ஆண்டு காலத்துக்கு முன்னால மக்கி போன விதையை தேவன் தூண்ட பண்ணி அதை விளைய வச்சு அடுத்த ஆண்டை போஷிக்கிறார். மூணாவது ஆண்டு தான் நீ விதைச்சதை சாப்பிட போற. இப்ப நான் சொல்லுறேன் என்ன சொல்றேன்னா, நீ உண்மையாக என்னை தலையாய் பற்றி கொண்டால் இந்த ஆண்டு உன்னை நீ சிந்திப்பதை காட்டிலும், நீ செயல்படுவதை காட்டிலும், நீ பிரயாசப்படுவதை காட்டிலும் தப்பி விளைந்ததை நீ சாப்பிடுவாய், தானா விளைந்ததையும் சாப்பிடுவாய். என்ன என்ன உன்னை நான் அற்புதமாய் நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. அவ்வளவுதான். Praise the Lord. கண்களை மூடுவோம். நிறைய இருக்கு, சொன்னா சொல்லிட்டே போகலாம், காரியம் நடக்காது. எல்லாரும் கண்களை மூடுவோம். கர்த்தர் சொல்கிறோம். ஒரு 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 ரெண்டு நிமிஷம் மட்டும் கொஞ்சம் நேர்முழங்கால் நிற்க முடியுமா? ஆமா. பிள்ளைகளை வச்சிருக்கவங்க தயவுசெய்து நிற்காண்டா, நீங்க அப்படியே பிள்ளைகளை பாதுகாத்துக்காங்க. அதோடைய முழங்கால் போட முடிந்தவர்கள் முழங்கால் போடுங்க. உங்க அப்பா, உங்க அம்மா, சொந்த பந்தங்கள், உங்களுடைய கணவன், பிள்ளைகள், உறவினர்கள் ஆதரவா இருப்பார்கள் என்று சொல்லி வம்பா உங்களோட நாளத்தை கேடு கெடுத்துறாங்க. உங்களுக்கு ஆதரவாய் ஆதரிப்பேன்னு சொன்னவர் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஆதரிப்பார். அதனால இப்போ தலையாகிய கிறிஸ்துவை நீங்கள் பற்றி கொண்டால், நான் சொல்ல முதல் பகுதியை ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி அவர் தருவதற்கு உண்மை உள்ளவர். எல்லாரும் கரந்தட்டி கர்த்தரை நான் ஸ்தோத்திரம் பண்ணுவோம், ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மறுபடியும் கட்டப்படுவீர்கள், மறுபடியும் கட்ட
இருப்பா, கலங்காதே. இந்த கர்த்தர் உன்னை கரம் பிடித்திருக்கிறார். உடபாலா சந்தன மௌந்தராலியா ரிபாலா கபாரே பேராதாரா.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நான் ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு அப்படியே நான் அடுத்த பகுதிக்கு நான் கடந்து போறோம்.